Hi students, welcome to Chennai IAS Academy. Already நம்ம வந்து டெல்லி சுல்தான்ல ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு வம்சம் வந்து பார்த்துட்டோம். என்ன வம்சம் அப்படின்னா அடிமை வம்சம் பார்த்துருப்போம். ரொம்ப டீட்டெயில்டாக பார்த்துருப்போம், தெளிவாக பார்த்துருப்போம், பிடிஎஃப் கொடுத்துருந்தோம், அதை வச்சுக்கலாம். இப்போ அதோட கண்டினியூஷனாக அடுத்த வம்சமாக இருக்கக்கூடிய கில்ஜி வம்சம், அந்த வம்சத்தை பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ரொம்ப முக்கியமான ஒரு வம்சம். ஏன் அப்படின்னா நான் சொல்லியிருந்தேன் இப்போ ஃபர்ஸ்ட் வீடியோ, டெல்லி சுல்தான்லேயே சிறந்த மன்னர், முக்கியமான ஒரு மன்னர்னா அது அலாவுதீன் கில்ஜி. அப்போ அவர் இருக்கக்கூடிய ஒரு வம்சம் அப்படின்னா அது வந்து இந்த கில்ஜி வம்சம் தான். இந்த கில்ஜி வம்சத்திலிருந்து நிறைய கொஸ்டின்ஸ் இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் இயர் நிறைய கேட்டிருக்காங்க. அதனால தவறாம இதை பாருங்க. என்னென்ன விஷயங்கள் சொல்றோமோ அதை கேர்ஃபுல்லாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதோட பிடிஎஃப் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருவேன். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பைலிங்குலா தான் இருக்க போகுது. ஓகேங்களா? பைலிங்குலா கில்ஜி வம்சம் பைலிங்குலா இருக்கு. ஓகே, ஃபர்ஸ்ட் இந்த கில்ஜி வம்சத்தை தோற்றுவித்தவர் அதுதான் பார்த்தீங்கன்னா ஜலாலுதீன் கில்ஜி அப்படின்னு சொல்லி. நம்ம ஆல்ரெடி என்ன படிச்சிருந்தோம் அப்படின்னா அடிமை வம்சம் படிச்சிருந்தோம். அடிமை வம்சத்துக்கு இன்னொரு பெயர் மம்லூக் வம்சம். அதுல நான் கடைசி 5 கொஸ்டின் கேட்டிருந்தேன். அந்த 5 கொஸ்டினுக்கு நீங்க ஆன்சர் பண்ணிருந்தீங்க. ஓகே, எனிவே அது முடிஞ்சது. இப்போ அதே மாதிரி ஒவ்வொரு வம்சத்துடைய தோற்றுவித்தவர் கடைசி மன்னர், இந்த ரெண்டுமே பார்த்து வரும். அப்போ நம்ம அடிமை வம்சத்தை தோற்றுவித்தவர் டெல்லி சுல்தான் தோற்றுவித்தவர் யாரும் குத்புதீன் ஐபக் பார்த்தோம். அதே மாதிரி கில்ஜி வம்சத்தை தோற்றுவித்தவர் யாருன்னு கேட்டாங்கன்னா ஜலாலுதீன் கில்ஜி. ஓகே, அவருடைய இமேஜ் கொடுத்துருக்குறோம். இந்த இமேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் கிடையாது. ஆக்சுவலா ஒரு மூவி வந்தது, பத்மாவதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூவி வந்தது. நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. பெரிய இஷ்யூவான 2000 சம்திங் ஒரு 4 இயர்ஸ் முன்னாடி நினைக்கிறேன். பெரிய இஷ்யூ ஆகி நாட்டில் மிகப்பெரிய பிரபலமான ஒரு படம் அப்படின்னா பத்மாவத் படம் தான். ஓகேங்க, அந்த படத்துல அலாவுதீன் கில்ஜியோட கேரக்டர் தத்ரூபமா காமிச்சிருப்பாங்க. அலாவுதீன் கில்ஜி டாபிக் படிச்சுட்டு நீங்க அந்த படத்தை பார்த்தீங்கன்னா அலாவுதீன் கில்ஜி யாரு அப்படின்னு சொல்லிட்டு தெளிவா தெரியும். அதே மாதிரி அலாவுதீன் கில்ஜியுடைய மாமனார் தான் ஆக்சுவலா ஜலாலுதீன் கில்ஜி. இவருடைய கேரக்டர் ஒரு இனிஷியல் அதை ஃபர்ஸ்ட் படமே இன்ட்ரோடக்ஷனே இவரை வச்சுதான் வரும். இவரை வந்து கொலை பண்ணுவாங்க, அந்த டாபிக் தான் படத்துல வரும். அந்த படத்திற்கு கேரக்டராக நம்ம கொடுத்துருக்கோம். ஓகே, இது ஒரிஜினல் இமேஜ் கிடையாது. அந்த படத்துல வந்து ஒரு கேரக்டர் அதை அப்படியே தத்ரூபமா பிரதிபலிச்சது, அதனாலதான் கொடுத்துருக்கோம். ஓகே, இதை பார்க்கும்போது அந்த ஜலாலுதீன் கில்ஜினா இப்படிதான் இருந்தாரு, அலாவுதீன் கில்ஜினா இப்படிதான் இருந்தாரு, சித்தூர் மன்னர் இப்படிதான் இருந்தாரு, பத்மாவதி ராணி எரிக்கப்பட்ட பத்மாவதி ராணி இப்படிதான் இருந்தாங்கன்னு சொல்லிட்டு அந்த படங்கள்ல எல்லாமே தத்ரூபம் காமிச்சிருப்பாங்க. அந்த படத்தோட இமேஜ் தான் அதிகபட்சம் பார்க்க போறோம். பார்த்துக்கோங்க. ஒரு டாபிக் படிக்கும் போது இமேஜ் பார்த்துட்டோம்னா அந்த டாபிக் படிக்கும்போது இந்த இமேஜ் வச்சு ஞாபகம் வந்துடும், கன்ஃபியூஸ் ஆகாது, வேற எதுவுமே இல்லை. ஏன்னா பேர் வந்து புதுசாக படிக்கிறவங்க இங்க ஜலாலுதீன் வரும், அடுத்து அலாவுதீன் வரும், கன்ஃபியூஸ் ஆகும். அதுக்காக தான் சொல்றேன். ஓகே, இவர் எந்த வருஷத்துல எந்த வருஷம் ரோல் பண்ணியிருக்காரு பாருங்க. 1290ல இருந்து 96 வரைக்கும், கிட்டத்தட்ட 7 வருஷம், 6 வருஷம், 7 வருஷம் ரூல் பண்ணியிருக்காரு. இவர் தான் எந்த வம்சத்தை தோற்றுவித்தார்? ஜலாலுதீன் வம்சத்தை தோற்றுவித்தவர். சரி, கில்ஜி வம்சத்தை தோற்றுவித்தவர். பாருங்க, ஜலாலுதீன் கில்ஜி ஒரு துருக்கியர், ஆனால் ஆப்கானில் குடியேறினார். ஓகே, துருக்கிய வம்சத்தை சேர்ந்தவர். அடுத்து ஜலாலுதீனால் பல போர்கள் வெற்றி பெற்றார். மேலும் வயதான காலத்திலும் ஓகே அவர் மங்கோலிய படைகளுக்கு எதிராக அணிவகுத்து சென்ற அவர்கள் இந்தியாவுக்குள் நுழைவதை வெற்றிகரமாக நிறுத்தினார். ரொம்ப முக்கியம். மங்கோலிய படைகளை ஆல்ரெடி நம்ம அடிமை வம்சத்துல தடுத்தாரு பார்த்துருந்தோம். ஓகே, அது எந்த அளவுக்கு முக்கியமோ அதே மாதிரி இதுவும் முக்கியம். அவர் தனது இரண்டாவது மகளை, ஓகே, இரண்டாவது மகளை மங்கோலிய தலைவர் உலுக் கானுக்கு திருமணம் செய்து கொடுத்தார். அதே மாதிரி இன்னொரு மகளை அலாவுதீன் கில்ஜிக்கு திருமணம் செய்து கொடுத்திருப்பார். அதனாலதான் அலாவுதீன் கில்ஜி இவருடைய மருமகன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்க, பாருங்க, அலாவுதீன் கில்ஜி, சாரி, அலாவுதீன் கில்ஜி ஜலாலுதீனின் மருமகன். ஓகே, அப்புறம் பாத்தீங்கன்னா அவர் மருமகன் ஆவர். அலாவுதீன் காராவின் ஆளுநராக இருந்தார். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, அலாவுதீன் கில்ஜி ஜலாலுதீன் கில்ஜி கீழே இருக்கும்போது அவர் ஒரு பகுதியுடைய ஆளுநராக இருந்தார். எந்த பகுதி அப்படின்னு கேட்பாங்க, காரா. இங்கிலீஷ்ல KARA அப்படின்னு சொல்றாங்க. காரா பகுதி ஆளுநராக இருந்தார். அடுத்து அலாவுதீன் தேவகிரி சாம்ராஜ்யத்தின் மீது படையெடுத்து ஏராளமான செல்வத்தை ஈட்டினார். இதுதான் அந்த படத்தோட ஃபர்ஸ்ட் டாபிக்கா ஆரம்பிக்கும். படம் பார்த்தீங்கன்னா எல்லாமே புரிஞ்சிடும். ஓகே, அலாவுதீன் கில்ஜி தேவகிரியை போயிட்டு ரூல் பண்ணிட்டு ரிட்டர்ன் வருவார். பெரும் வெற்றி. ஓகே, தேவகிரியில வந்து அந்த அளவுக்கு மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்காரு. வெற்றி அடைஞ்சிட்டு மாமா அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சி கட்டி பிடிச்சி வரும்போது கத்தி எடுத்து குத்திடுவாரு. இந்த சம்பவத்தை அப்படியே வந்து அவர் அவங்களுடைய மகள்கள் யாரு, ஜலாலுதீன் கில்ஜியுடைய மகள்களை அங்கிருந்து பார்த்து இருந்திருப்பாங்க. இந்த மாதிரிதான் இருக்கும். அதுக்கப்புறம் மன்னருடைய அரியணையில போய் உட்காந்துருவாரு. ஓகே, இந்த மாதிரிதான் வந்து கதையை ஆரம்பிக்கும். இப்போ எந்த அளவுக்கு வந்து ஒரு கொடூரமான அப்போ கதைகள் போக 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 அவருடைய உருவத்தை அப்படியே அவருடைய இப்படிதான் இருந்தாங்கிறத வந்து பிரதிபலிக்கும் அந்த ஸ்டோரி. ஓகே, எனவே பார்க்கலாம். அலாவுதீன் தேவகிரி சாம்ராஜ்யத்தின் மீது படையெடுத்து ஏராளமான செல்வத்தை ஈட்டினார். தேவகிரி இஸ்லாமிய படையெடுப்பை பெற்ற முதல் தென்னிந்திய மாநிலமாகும். ஆக்சுவலா தேவகிரி மகாராஷ்டிரா, மத்திய பிரதேஷ் அந்த பகுதி தான் இருந்திருக்கும். ஆனா அவ்வளவு தூரம் டெல்லியை தாண்டி அவ்வளவு தூரம் இது வரைக்கும் யாருமே வந்தது கிடையாது. இவங்க ஃபர்ஸ்ட் டைம் வராங்க. ஓகேங்க, தேவகிரி இஸ்லாமிய படையெடுப்பு பெற்ற முதல் தென்னிந்திய மாநிலமாகும். பின்னர் அலாவுதீன் கில்ஜி தனது மாமா ஜலாலுதீன் கில்ஜியை கொலை செய்து அரியணை ஏறினார். இதுதான் சம்பவம். அடுத்து யார் மன்னராகிறா? அலாவுதீன் கில்ஜி மன்னராகிறார். ஓகே, இவர் தான் அலாவுதீன் கில்ஜி அந்த படத்துல வரக்கூடிய கேரக்டர். ஓகே, அலாவுதீன் கில்ஜி இதுவும் அந்த படத்துல வர கேரக்டர், ஒரிஜினல் கேரக்டர் கிடையாது. அந்த படத்துல ஒரு ஒரு பாலிவுட் நடிகர் வந்து நடிச்சிருப்பார். ரொம்ப ரொம்ப அருமையாக நடிச்சிருப்பார். ஓகேங்களா, இப்படிதான் அந்த மன்னர் இருந்தாருன்னு சொல்லிட்டு நம்மளை யோசிப்போம். எப்படி நம்ம ஊர்ல அந்த காலங்களில் சிவாஜி வந்து வீரபாண்டி கட்டபொம்மன், வஉசி வேடங்கள்லாம் அந்த வேடங்கள்லாம் போடும்போது ஓ இப்படிதான் இருந்தாலும் தெரிய வருது. அதே மாதிரி இந்த கதாபாத்திரமா இருக்கும். படம் பார்க்காதவங்க தயவு செஞ்சு பார்த்துருங்க. அந்த படத்தை பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருக்கும். ஓகே, இங்கிலீஷ் இருக்குது, தமிழ் எடுப்போம். ஓகே, இங்க பாருங்க, இதுதான் வந்து அலாவுதீன் கில்ஜியோட டோட்டல் இடம். பாருங்க, இங்கதான் காரா இருக்கு. இதுதான் இந்த பகுதி தான் ஆட்சி செஞ்சிருந்தாரு. இவர் இவ்வளோ தூரத்தை வந்து ஆட்சி செஞ்சாரு. திருப்பி அடுத்தடுத்து படையெடுத்தார். நம்ம அந்த கதையெல்லாம் பார்ப்போம். ஓகேங்களா, படையெடுத்து எங்க வரைக்கும் வந்திருப்பாரு? ராமேஸ்வரம் வரைக்கும் வந்திருப்பாருங்க. நம்ம ஊர் தமிழ்நாட்டுக்கு மதுரையில ஒரு மன்னரை தோற்கடிச்சுட்டு ராமேஸ்வரம் வரைக்கும் வந்துட்டு போனார். யார்? அலாவுதீன் கில்ஜியோடைய படை தளபதி. நல்லா சுவாரஸ்யமா இருக்கு கதைகள் பார்க்கலாம். ஓகே, நிறைய பாயிண்ட் இதுல வரும், ஏன்னா முக்கியமான மன்னர். ஓகே, பார்க்கலாமா? அலாவுதீன் கில்ஜி. அலாவுதீன் கில்ஜி மிகவும் ஏகாதிபத்திய சுல்தான். எஸ், ரொம்ப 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 ஏகாதிபத்தியமா நடந்தார். ஓகே, அவரது ராணுவ பயணங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதை வச்சு வந்து குரூப் 2ல ஒரு கொஸ்டினும் கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? அதாவது எந்தெந்த இயர்ல எந்த நகரத்தை வந்து படையெடுத்தாங்க, ஓகேங்களா, அதுதான் கொடுத்துருக்காங்க. தேவகிரி, அது 2-3 கூட படையெடுத்திருப்பாங்க. அதுல முதல் படையெடுப்பு இதுதான். இதுதான் வந்து அவருடைய ராஜாகிறதுக்கு தொடக்கமும் கூட. தேவகிரி ராமச்சந்திர தேவா சொல்லிட்டு ஒரு மன்னர், என்னென்ன இந்த பகுதியில எந்தெந்த மன்னர்கள் ரோல் பண்ணாங்கிறது நம்ம பார்க்கலாம். ஓகே, அடுத்து குஜராத் பகுதி, அடுத்து ரத்தம்பூர். ஓகே ஓகே ரத்தம்பூர், அடுத்து சித்தூர். இந்த சித்தூர் பகுதியில பார்த்துக்கிட்டீங்கன்னா இவங்க யாரு, இந்த பத்மாவதி கதைகளே வரும். சித்தூர்னோடனே எல்லாரும் ஆந்திரா பக்கத்துல இருக்க சித்தூர் நினைச்சிடக்கூடாது, இது வந்து ராஜஸ்தான் கூடிய இன்னொரு சித்தூர். ஓகே, அடுத்து மால்வா. ஓகே, இந்த பகுதி எல்லாத்துலையும் ராணுவ பயணங்கள் மேற்கொண்டாங்க அலாவுதீன் கில்ஜி. அலாவுதீன் கில்ஜி ராணுவ பயணத்திற்கு அவரே வந்து எல்லா இடத்துக்கும் வந்து ராணுவ பயணம் இருக்கு. தேவகிரியை படையெடுத்தது வேணா அலாவுதீன் கில்ஜி. ஓகே, ஆனா அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய சிறந்த படைத்தளபதி, அவருடைய அடிமையாக இருந்த ஒரு திருநங்கையாக இருந்த ஒரு நபர் தான் பாத்தீங்கன்னா மாலிக் கஃபூர். ஓகேங்களா, நான் காமிக்கிறேன். ஓகே, அடுத்து பாருங்க, குஜராத்தின் வோக்லா கர்ண தேவாவை தோற்கடித்து தனது மனைவி ஓகே கமலா தேவியை மணந்தார். ஓகே, குஜராத்ல அவங்க அந்த கர்ண தேவாவை தோற்கடிச்சு அவருடைய மனைவியை மணந்தார். அடுத்து ராணி பத்மினிக்காக ஆக்சுவலா சித்தூருங்கிற பகுதியை அலாவுதீன் கில்ஜிக்கு ஆக்குபை பண்ண ஆசை கிடையாது. ஆனா ராணி பத்மினி மீது அவங்களுக்கு ரொம்ப ஆசை. கதையிலே சுவாரஸ்யமா இருக்கும். அவங்க ராணி பத்மினி வந்து யாருமே வெளியே பார்க்க முடியாது, ரொம்ப அழகா இருப்பாங்கன்னு சொல்லிட்டு அலாவுதீன் கில்ஜிக்கு தகவல் தெரிஞ்ச உடனே கண்டிப்பா பார்த்தே ஆகணும், சண்டை வந்து பெரிய பிரச்சனையாகும். அதான் ராணி பத்மினிக்காக அலாவுதீன் சித்தூரையும் தாக்கினார். பாருங்க அடுத்து. ஓகே, இதுதான் வந்து அந்த பத்மாவதி அந்த படத்தோடைய ஒரு போஸ்டர். ஓகே, இதுதான் வந்து அந்த படங்களுடைய ஒரு போஸ்டர். இப்படிதான் தீபிகா படுகோனே இதுதான் நடிச்சிருப்பாங்க. ரொம்ப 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 ஒரு நல்ல படம், நல்ல அருமையா இருந்திருக்கும். ஆனால் நிறைய போராட்டங்களை சந்திச்சு இந்த படம் வெளியே வந்தது. ஓகே பாருங்க, சித்தூரை கைப்பற்றப்பட்டது. ஆனால் பத்மினி ஜௌஹர் என்ற முறை செய்தாங்க. ஆக்சுவலா அந்த நாட்டுல வந்து ஆண்கள், வெளிநாட்டு ஆண்கள் கைப்பற்றிட்டாங்க அப்படிங்கிற பட்சத்துல என்ன ஆயிடுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்து அவங்கள வந்து ஆக்குபை பண்ணிடுவாங்க. ஓகேங்களா, திடீர்னு வந்து அவங்கள வந்து ஆக்குபை பண்ணிடுவாங்க. அதுதான் இங்க. ஓகே, ஜௌஹர் என்ற பகுதி. அடுத்து அலாவுதீன் சித்தூர் பிரச்சாரம் மாலிக் முகமது ஜெய்சி எழுதிய பத்மாவத் புத்தகத்தில் விரிவாக்கப்பட்டுள்ளது. மாலிக் முகமது ஜெய்சி. ஓகே, அதுதான் பார்த்தீங்கன்னா இவங்க எழுதிய புத்தகம். அடுத்து பிரபுக்களை கட்டுப்படுத்த அவர் விதிமுறைகளை வகுத்தார். எஸ். அடுத்து மாலிக் கபூர் ஒரு அடிப்படையில் ஒரு அயோக்கியன் தலைமை தளபதி அப்படிங்கிறார். ஓகே, ஆக்சுவலா மாலிக் கபூர் ஒரு அடிமை, ஒரு அடிமையை தாண்டி ஒரு திருநங்கை, இதெல்லாம் வந்து மென்ஷன் பண்ணப்படாத ஃபேக்ட். ஓகே ஓகே, ஆக்சுவலா மாலிக் கபூர் ஒரு திருநங்கை சேர்ந்த அதிகமா அலாவுதீன் கில்ஜி அவருடைய மனைவி கூட இருக்கிறத விட இவங்க கூட தான் அதிகமா இருந்தாங்கன்னு சொல்றாங்க. ஆனா திறமை மிக்க படை தளபதியும் கூட மாலிக் கபூர். அது நம்ம அவங்க வந்து எந்த குறையும் சொல்ல முடியாது. ஓகே, இதுதான் மாலிக் கஃபூருடைய உருவம். நீங்க கூகுள் இமேஜ் பண்ணா நிறைய உருவங்கள் வரும். ஓகேங்களா? ஜஸ்ட் நீங்க மாலிக் கஃபூர் அப்படிங்கிற இமேஜ் போட்டீங்கனாலே அலாவுதீன் கில்ஜி மாலிக் கஃபூரும் சேர்ந்திருந்த இமேஜஸ் நிறையும். மாலிக் கஃபூர் ஒரு ஆணாகவும் ஒரு சில இடங்கள்ல வீரமிக்கவர்களாகவும் இந்த மாதிரி வந்து கூந்தல் நிறைய வச்சு ஒரு பெண் மாதிரியும் திருநங்கை சொல்லிட்டேனே. ஓகேவா? அதே மாதிரி அந்த படங்கள்லையும் அலாவுதீன் கில்ஜி படத்துலையும் மாலிக் கஃபூரை காமிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? அடுத்து மாலிக் கஃபூர் தென்னிந்திய பிரச்சாரம் தொடங்கினார். அவர் தோற்கடித்த இடங்கள்லாம் பாருங்க. ராமச்சந்திர தேவா, தேவகிரி பகுதியில் ஆட்சி செய்யும் போது இந்த மன்னர் தான் இருந்தார், ராமச்சந்திர தேவா அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் தான் அந்த மன்னர். நெக்ஸ்ட் பிரதாப ருத்ர தேவா, இது எந்த இடத்துல அப்படின்னா காக்கத்தியா வம்சத்தை சேர்ந்தவர்கள். வீர பல்லாலா 3, இவங்க எந்த வம்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹொய்சாலா வம்சத்தை சேர்ந்தவர்கள். நம்ம ஊர்ல மதுரை ஆக்கியபை பண்ணாங்களா? மதுரையில யார் அந்த டைம் ரூல் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா வீரபாண்டியன் சுந்தரபாண்டியன் ரெண்டு பேருக்கு ஃபைட் நடந்திருந்தது. அதை பயன்படுத்திட்டு சுந்தரபாண்டியன் மன்னரை தோற்கடிச்சுட்டு ஃபர்ஸ்ட் டைமா தமிழ்நாட்டுல முஸ்லீம் டைனஸ்டி கொண்டு வராங்க. அதுதான் வந்து இந்த பாண்டியன். இந்த படையெடுப்புக்கு எல்லாமே காரணம் யார் தான்? மாலிக் கஃபூர் தான். அவருடைய படையெடுப்பு மட்டும்தான். கடைசியா மாலிக் கஃபூர் ராமேஸ்வரத்தில் வெற்றி தூணை அமைத்தார். பாருங்க, இங்க இருக்கும் டெல்லி, இங்க இருந்து இவ்வளோ தூரம் இங்க தேவகிரி இருக்கும், அப்படி இங்க வராரு. காக்கத்திய வம்சம் இங்க இருக்குது, ஹொய்சாலா வம்சம் இங்க இருக்குது. அப்புறம் பார்த்துட்டீங்கன்னா வீரபல்லாலா இது இங்கெல்லாம் இருக்கிறாங்க. அப்புறம் அப்படியே இங்க இந்த பகுதியெல்லாம் இங்க காக்கத்திய வம்சம் இதெல்லாம் ஆக்குபை பண்ணிட்டு அப்படியே இங்க வந்து மதுரை வரைக்கும் கைப்பற்றிட்டு அப்படிங்க ராமேஸ்வரத்துக்கு போயிட்டு அங்க வரைக்கும் வெற்றி தூணை வச்சுட்டு போறாரு. பாருங்க, இங்க இருந்து இவ்வளோ தூரம் இவ்வளோ தூரம் வரைக்கும் அவங்களுடைய, அதுவும் இந்த பகுதி முழுவதும் அவங்களுடைய பகுதி தான். நம்ம அப்பவே பார்த்தோம். இங்க படையெடுத்துட்டு மட்டும் போனாங்க. ஓகேங்களா? படையெடுத்து என்ன சார் செய்வாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய படைத்தளபதி நியமிச்சுட்டு அவங்க கிளம்பிடுவாங்க, அவ்வளோ. ஓகே, அலாவுதீன் தனது நாணயங்களில் சிக்கந்தர், இந்த வார்த்தை முக்கியம், கேள்வி கேட்பாங்க பாருங்க. அலாவுதீன் நாணயங்களில் சிக்கந்தர் இ சைனி என்ற பட்டத்தை பொறித்திருந்தார். ஓகே, சிக்கந்தர் என்றால் அலெக்சாண்டர் அப்படிங்கிற அர்த்தம். இதெல்லாம் புக்ல இல்லாத எக்ஸ்ட்ரா ஃபேக்ட், நல்லா பயனுள்ளதா இருக்கும். ஓகே, சிக்கந்தர் இ சைனி என்ற பட்டத்தை பொறித்திருந்தார். நெக்ஸ்ட், அலாவுதீன் தனது மூத்த மகன் கிசிர்கானை, நல்லா வச்சுக்கோங்க, அவருடைய மூத்த மகன். ஆக்சுவலா எவ்வளவு பெரிய தளபதியா இருந்தாரு, எவ்வளவு பெரிய மன்னரா இருந்தாரு, ஆனா அவருடைய இறப்பு ரொம்ப ரொம்ப கொடுமையா தான் இருந்தது. ஓகேவா? கிசிர்கான் தனது வாரிசாக பரிந்துரைத்தார். இருப்பினும் அந்த நேரத்தில் அலாவுதீனின் நம்பிக்கைக்குரியவராக மாலிக் கஃபூர் இருந்தார். ஓகே, ஆக்சுவலா கிசிர்கானுக்கு அப்புறம் அதை விட மாலிக் கஃபூர் தான் வந்து கொஞ்ச நாள் ஆட்சி செய்வார். கிட்டத்தட்ட 30 நாள் தான் ஆட்சி செய்வார். பாருங்க, 30 நாளை 35 நாட்கள் மட்டுமே ஆட்சி செய்வார். அதுக்கப்புறம் கிசிர்கான் சாரி யாரு மாலிக் கஃபூர் பார்த்துக்கிட்டீங்கன்னா ஒரு விரோதிகளால வந்து படுகொலை செய்யப்படுவார். அடுத்து மாலிக் கஃபூர் அலாவுதீனின் மகன் குத்புதீன் முபாரக், ஓகே, அவர் ஆட்சி செஞ்சிருவாரு. அவர் இறந்ததுக்கு அப்புறம் தான் ஆட்சிக்கு வருவாரு. அடுத்து குத்புதீன் காலத்தில் தேவகிரி யாதவ சாம்ராஜ்யம் டெல்லி சுல்தானோடு இணைக்கப்பட்டது. குத்புதீன் அவரது பிரதம மந்திரி குஸ்ரு ஷாவால் கொலை செய்யப்பட்டார். அவர் கில்ஜி வம்சத்தின் கடைசி சுல்தானாக இருந்தார். ஓகே, அப்போ கில்ஜி வம்சத்துடைய கடைசி அரசர் அப்படின்னு கேட்டாங்கன்னா யார் தான்? குத்புதீன் முபாரக். அவர் தான் கடைசி அரசர். இவருடைய அமைச்சர் தான் யாரு பார்த்துக்கிட்டீங்கன்னா எஸ் குஸ்ரு ஷா அப்படின்னு நசுருதீன் குஸ்ரு ஷா இவர் வந்து அடுத்த ஒரு வம்சத்தை தோற்றுவித்துப்பாரு. அதுதான் துக்ளக் வம்சம். ஓகேங்களா? அது நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம். இன்னும் கொஞ்சம் இந்த கில்ஜி வம்சத்தை பத்தி இருக்குது, பார்க்கலாமா? ஓகே, பின்னர் குஸ்ரு கியாசுதீனால் துக்ளக்கால் 1320ஆம் ஆண்டு பதவி நீக்கம் செய்யப்பட்டார். பதவி நீக்கம் செய்யப்பட்டு என்ன செய்யப்பட்டார்? அவர் வந்து துக்ளக் வம்சத்தை தோற்றுவித்திருப்பார். ஓகே, அப்ப இந்த அலாவுதீன் கில்ஜி தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானவர். கில்ஜி வம்சத்துல ஒரே ஒரு மன்னர் தான். நம்ம வந்து அடிமை வம்சத்துல 2-3 மன்னர்கள் முக்கியமானவர். குத்புதீன் ஐபாக், பால்பன், இல்துமிஸ் எல்லாம் முக்கியமானவர்கள். ஆனா அலாவுதீன் கில்ஜி வம்சத்துல அலாவுதீன் கில்ஜி மட்டும் தான் முக்கியமான. அவர் செய்யாத சீர்திருத்தங்களே கிடையாது, அவ்வளோ விஷயங்களை பண்ணியிருப்பார். ஓகே, அவர் சீர்திருத்தங்கள் தான் அடுத்து பார்க்கணும். அடுத்து நிர்வாக சீர்திருத்தம் அப்படின்னு சொல்றாங்க பாருங்க. நிர்வாகம்னா அட்மினிஸ்ட்ரேஷன். அலாவுதீன் வலிமையான மற்றும் திறமையான ஆட்சியாளர் இருந்தார். வலுவான மத்திய அரசை அமைத்தார். அவர் தெய்வீக உரிமை கோட்பாட்டில் நம்பிக்கை கொண்டவர். முக்கியமான ஒரு பாயிண்ட். அடுத்து பாருங்க, அதே மாதிரி நம்ம அடிமை வம்சத்துல பால்பன் என்ன பண்ணுவாரு? அந்த பைபோஸ் இந்த மாதிரி இதெல்லாம் ஃபாலோ பண்ணுவார்ல, பாதத்தை முத்தமிடணும், கையை முத்தமிடணும்னு சொல்லியிருப்பார்ல. அவரும் தெய்வீக கோட்பாடை தான் ஃபாலோ பண்ணி, இவரும் தெய்வீக கோட்பாடு. ஓகே, அவர் மதத்தை அரசியலிருந்து பிரித்தார். ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் பாருங்க, ரொம்ப நல்ல விஷயம் பண்ணிருக்காரு. ஓகே, அலாவுதீன் கில்ஜி என்ன கொடுமையான விஷயம்னாலும் அந்த ஒரு நிர்வாகத்தை எப்படி வைக்கணுமோ அந்த அளவுக்கு அருமையா பண்ணார். ஓகே, கிளர்ச்சியை தடுப்பதற்காக நோபலுக்கு திருமண கூட்டணியை கட்டுப்படுத்த ரகசிய கூட்டங்கள் இதெல்லாத்தையும் கட்டுப்படுத்தினார். ஓகே, அடுத்து சந்தை சீர்திருத்தம் பாருங்க, இதுதான் ரொம்ப ரொம்ப பேசக்கூடியது அவருடைய விஷயங்கள். ஓகே, சந்தை சீர்திருத்தங்களை பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஷஹானா இ மண்டி என்ற சந்தைகளின் பொறுப்பாளராக இருந்தார். அவர் அத்தியாவசிய பொருட்களின் விலைகளை கண்காணித்தார். ஓகே பாருங்க, அலாவுதீன் ஒரு பெரிய இராணுவத்தை பராமரிக்க வேண்டி இருந்தது. ஓகே, கருப்பு சந்தையை கட்டுப்படுத்தினார். ஏகப்பட்ட விஷயங்களை, மார்க்கெட் விஷயங்களை ரொம்ப வந்து கட்டுப்படுத்தினார். அவர் டாக்ஸ் விஷயங்களையும் இப்ப 50 ரூபாய் டாக்ஸ் வாங்குறாங்க அப்படின்னா அதுல 25 ரூபா பணமாவும் மீதி 25 ரூபா பொருளாகவும் கொடுப்பார். ஓகேவா, அந்த பொருளை சந்தைகளிலேயே டைரக்டா சேல் பண்ணி கவர்மெண்ட்டுக்கு வருவாய் ஏற்படுத்துறாரு. இந்த மாதிரி ரொம்ப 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 நல்லா நிர்வாகம் பண்ணுவார். நாடு ரொம்ப நல்லா இருந்தது நிர்வாகத்தில். ஓகேங்களா, ஆனா பக்கத்து நாடுகளே பெரிய அச்சுறுத்தல் இருந்தது. அப்ப ராணுவத்தை பொறுத்த வரைக்கும் இந்த அளவுக்கு இவ்வளோ பகுதிகளை ஆக்குபை பண்றாருன்னா ராணுவ திறமையா தான் இருந்திருக்கணும். அப்போ அதுல வந்து நிறைய படைகளை வலிமைப்படுத்துறார். ஓகே, வீரர்களை தரம் பிரிக்கிறார், குதிரைகளுக்கு சூடு போட்டு தரம் பிரிக்கிறார். அதுதான் எங்க பாயிண்ட் சொல்லியிருப்பாங்க பாருங்க. எஸ், குதிரைகளை முத்திரை குத்து முறையை அறிமுகப்படுத்தினார். அதுதான் டாக் சிஸ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க, டாக் முறை அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து வேகமா ஓடக்கூடிய குதிரை, இது வந்து நிறைய சுமை தாங்கக்கூடிய குதிரை, இது வந்து பாத்தீங்கன்னா போர் வீரர்களை தாங்கி ஆயுதங்களை ஏந்தி அந்த சண்டையிட போடக்கூடிய குதிரை அப்படின்னு சொல்லிட்டு தரம் பிரிச்சு பண்றாங்க. அதுதான் டாக் சிஸ்டம், டாக் முறை அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, அடுத்து அவர் சம்பளத்தை பணமாக கொடுத்தார். எஸ், இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அரிஸ் இ முமாரிக் வீரர்களை நியமிக்கும் பொறுப்பில் இருந்தார். இந்த முக்கியம். ஓகே, அடுத்து வருவாய் சீர்திருத்தங்கள்ல ரொம்ப முக்கியமான ஒரு துறை. ஓகே, அலாவுதீன் திவான் இ முஸ்தாரத் அப்படின்னு ஒரு டிபார்ட்மெண்ட் கிரியேட் பண்ணியிருக்காரு. ஆல்ரெடி நம்ம நேற்று ஒரு டிபார்ட்மெண்ட் படிச்சோம், ஞாபகம் இருக்குங்களா? திவானி ஐ அர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ராணுவ டிபார்ட்மெண்ட் கிரியேட் பண்ணியிருப்பாரு ஒரு மன்னர். அதே மாதிரி இங்க அலாவுதீன் கில்ஜி திவான் இ முஸ்தாரத் அப்படிங்கிற ஒரு வருவாய்க்குன்னு தனியாக ஒரு துறையும் கிரியேட் பண்றாரு. ஓகேங்களா? அப்புறம் ஜெஸ்ஸியா முஸ்லீம்கள் அல்லாதவர்கள் மீது திணிக்கப்பட்டது. ஜெஸ்ஸியா வரி அப்படின்னா முஸ்லீம் அல்லாத மக்கள் மீது வந்து வலுக்கட்டாயமாக வரி போடுறாங்க. நெக்ஸ்ட், நினைவு சின்னத்தை பொறுத்த வரைக்கும் அலாவுதீன் ஸ்ரீநகரம் மற்றும் அலாய் தர்வார்சா. ஸ்ரீநகரத்தை கூட விட்டுருங்க, அலாய் தர்வார்சா, தர்வார்சா தர்வார்ஜா அப்படின்னு சொல்றாங்க. இந்த கட்டிடத்தை கட்டியவர் யாரு கேட்டாங்கன்னா இதுதான் யார்? அலாவுதீன் கில்ஜி தான். அலாய் தர்வார்சா. அதோட இமேஜ் நான் காமிச்சிடுறேன், இங்கிலீஷ் மெட்டீரியல் இருந்தது. எஸ், இதுதான் பார்த்தீங்கன்னா அலாய் தர்வார்சா. ஓகே, இதுதான் அவருடைய நினைவாக அவர் கட்டி வச்சிருக்காரு. ரொம்ப அருமையான. ஆக்சுவலா நம்ம கட்டடம்னு சொல்லிட்டு வெளியிருந்து அப்படி சும்மா பார்க்கவும் கட்டடம் மாதிரி இருக்கும். ஆனா அதுல இருக்க வேலைப்பாடுகள், இருக்க நுணுக்கமான அந்த வளைவுகள், அதெல்லாம் அந்த காலங்களில் நம்ம இப்போ இன்ஜினியரிங் சொல்றோம், எவ்வளோ டெக்னாலஜின்னு சொல்றோம், அப்பெல்லாம் என்ன இருந்தது? ஓகே, இது 800 வருஷத்துக்கு முன்னாடி அவங்க இவ்வளவு அழகான ஒரு கட்டிடங்கள் இப்பவும் அதே புதிப்புலிவுடன் இருக்கு பாருங்க, அந்த அளவுக்கு இருக்கு. அதுதான் அந்த காலங்களுடைய கட்டிடங்கள். இது அலாவுதீன் கில்ஜியோடைய ஆக்குபை பண்ண இடங்கள். இந்த பகுதி முழுவதும் டைரக்ட் கண்ட்ரோல் வச்சிருப்பாரு. இங்கெல்லாம் படையெடுத்து வந்தார் பாருங்க. தேவகிரி, வாராங்கல், துவார சமுத்திரம், அப்புறம் பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர், இங்க வந்து ராமேஸ்வரம், இங்க மதுரை, இந்த பகுதி எல்லாம் அலாவுதீன் கில்ஜியால் படையெடுத்து ஆக்குபை பண்ணப்பட்டது. மாலிக் கஃபூர் படையெடுப்பு. ஓகேங்களா? டோட்டலா நம்ம இந்த வம்சம் ரொம்ப சின்ன வம்சம் தான், ஆனால் அலாவுதீன் கில்ஜி ரொம்ப முக்கியமான ஒரு நபர். ஓகேவா? அதே மாதிரி ஸ்பை சிஸ்டமே இவர் வச்சிருப்பாங்க. ஓகே, எப்பவும் போல வீடியோ முடிஞ்சது. 5 கேள்வி கேட்கிறோம், அந்த கேள்விக்கு கமெண்ட்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட், கில்ஜி வம்சத்தை தோற்றுவித்தவர் யார்? ஓகேவா? அடுத்து அலாவுதீன் கில்ஜி தொடக்கத்தில் எந்த ஒரு மாகாணத்தின் ஆளுநராக இருந்தார்? ஓகே, எந்த மாகாணத்துடைய ஆளுநராக இருந்தார்? ரெண்டு முடிஞ்சதா? அடுத்து அலாவுதீன் கில்ஜி எந்த ஒரு நகரத்தின் படையெடுப்பிற்கு பின்பு மன்னரானார்? ஓகே, அலாவுதீன் கில்ஜி எந்த ஒரு நகரத்திற்கு பின்பு மன்னரானார்? அடுத்து அலாவுதீன் கில்ஜியுடைய படை தளபதியின் பெயர் என்ன? ஓகே, அடுத்து அலாவுதீன் கில்ஜி படைத்தளபதி மதுரையை படையெடுக்கும் போது மதுரையில் ஆட்சி செய்து கொண்டிருந்த மன்னர் யார்? ஓகே, இதுதான் 5 கொஸ்டின். இன்னொரு கொஸ்டின் கேட்கிறேன், மொத்த கில்ஜி வம்சத்துடைய கடைசி மன்னர் யார்? இதுதான் வந்து டோட்டல் கொஸ்டின்ஸ். கமெண்ட்ஸ் மென்ஷன் பண்ணுங்க. இந்த PDF download பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? Thank you.